என்ன சொல்லுவாங்கன்னா, பாஸ்டரல் எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னா, 52 சப்ஸ்டேஷன்ஸ். ஒரு பங்குல 52 சப்ஸ்டேஷன்ஸ். 52 சப்ஸ்டேஷனா அந்த சப்ஸ்டேஷன் ஃபுல்லா முடிக்கிறதுக்கே எப்படியும் ஒரு என்ன சொல்லுவாங்க 60-70 நாள் ஆயிரும் ஒரு நேரம் போறதுக்கே. அந்த மாதிரி 52 வில்லேஜில் இருக்கும்போது தனியால என்ன பண்ண அப்படின்ட்டு. அதனால எனக்கு கூட ஒரு உதவி பங்கு சாமியார் இருந்தாப்புல, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வருஷத்துல எப்படியும் 3 நேரம் அந்த எல்லா சப்ஸ்டேஷன்ஸையும் விசிட் பண்ணுவோம்.
3 தடவை போயிருவீங்க.
3 தடவை வருஷத்துல ஒரு நேரம், வருஷத்துல 3 நேரம் அவங்கள விசிட் பண்ண போயிடுவோம். பூசை வைப்போம், கன்ஃபெஷன் கேட்போம். அதுக்கப்புறம் இதே இது அட்வென்ட்னா அட்வென்ட்டுக்குள்ளான ப்ரிப்பரேஷன் இருக்கும். லெண்ட்னா வே ஆஃப் the cross இருக்கும், பூசையோட பூசெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஈஸ்டர் பிளெஸிங்னா ஹவுஸ் பிளெஸிங்ஸ் இருக்கும். அதனால வருஷத்துல இந்த 53 ஸ்டேஷன் 52 ஸ்டேஷன்ஸ்லையும் பூசை 3 நேரம் தான். நம்ம ஊர்களெல்லாம் தினமும் பூசை நடக்கும். ஆனா இங்க இந்த 52 சப்ஸ்டேஷன்ஸையும் பார்க்கும்போது வருஷத்துல அவங்களுக்கு 3 நேரம் தான் பூசையே எங்களால வைக்க முடியும். மற்ற நேரங்கள்ல அவங்க வந்து ட்ரை மாஸ் பண்ணுவாங்க. எவ்ரி சண்டே அவங்களே ப்ரேயர் பண்ணி அவங்களே அவங்களுடைய விசுவாசத்தை வளர்த்துக்கிடுவாங்க. ஆனா நாங்க வந்து வருஷத்துல எப்படி 3 நேரம் போயிடுவோம் கண்டிப்பா. ஏன்னா நம்ம அந்த நன்மை அந்த பூசை வைக்கல அப்படின்னா அவங்க வந்து அந்த இதை ஏங்கிக்கிட்டு இருப்பாங்க, நம்மளால பூசையை பார்க்க முடியலையே, நற்கருணையை வாங்க முடியலையே அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்துல இருப்பாங்க. அதனால வருஷத்துல 3 நேரம் we make sure that we go to the village. அங்க போய் அவங்களுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா பூசையே கொடுக்கணும் அப்படிங்கிறதுல அந்த ஒரு 5-5.5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து என்னையே அப்படி மாத்தி போட்டுடுச்சு. இதுக்காகத்தட்டி தான் என்னைய ஆண்டவர் காப்பாத்தினாரோ, இந்த ஒரு ரியல் பாஸ்டரல் எக்ஸ்பீரியன்ஸை இவனுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுனாலயே அவனுக்கு இது பண்ணாரோ அப்படின்ட்டு.